வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மராத்தா சமூக மக்களுக்கு தனியாக பத்து விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திருப்பம். இதை பாரதிய ஜனதா அரசே நிறைவேற்றியிருக்கு. இதை ஏன் நான் இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன்னா, இது ஒட்டுமொத்த அளவில் சமூக நீதி அரசியலில் ரொம்ப முக்கியமானது. எந்த அடிப்படையிலனா, இதே பாரதிய ஜனதா தான் மாநிலங்களுக்கு இடஒதுக்கீடை தீர்மானிக்கிற அளவு கிடையாதுன்னு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பான திருத்தங்களை சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது மாநில சட்டசபைக்கு கிடையாது, மாநிலங்களுக்கு கிடையாது, நாடாளுமன்றத்துக்கு உண்டு, குடியரசுத் தலைவருக்கு உண்டுங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியாவது இந்த இடஒதுக்கீடு அளவை தீர்மானிப்பது, யார் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று தீர்மானிப்பது, இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒன்றிய அரசின் கீழ் கொண்டு வந்துடணும், அதை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் நமக்கு வந்துடணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் முன்னெடுத்தாங்க. அது கடந்த எடப்பாடி அரசுன்னு நினைக்கிறேன் கவர்மெண்ட்டு. அப்போ இப்போது முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின்லாம் கை இது எழுதுனாங்க, லெட்டர் எழுதுனாங்க, இது ரொம்ப தப்பு, இடஒதுக்கீடை தீர்மானிப்பது மாநிலங்கள் கையில் தான் இருக்கணும்னு. இப்போ இந்த நிலையில் ஒரு பாரதிய ஜனதாவே ஆட்சி செஞ்சாலும் அந்த மாநிலத்தின் கையில் தான் அந்த இடஒதுக்கீடை தீர்மானிப்பது. எந்தெந்த சமூகத்திற்கு எத்தனை விழுக்காடு, எந்தெந்த சமூகத்தினுடைய பண்பு நலன் என்ன, அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடு, என்ன தேவை, மக்கள் தொகை என்னன்னு தீர்மானிக்கிற உரிமை அந்தந்த மாநிலத்துக்கு தான் இருக்கிறது என்பதை பாரதிய ஜனதா ஆளும் மாநில அரசாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம், நிர்பந்தம் வந்திருப்பது என்பது இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டுமல்லாமல் சமூக நீதி, அரசியல், வகுப்புவாரி உரிமை, மக்கள் தொகைக்கேற்ப இடஒதுக்கீடு குறித்த ஒரு புரிதல், ஒரு பார்வை, ஒரு அழுத்தம் வந்திருப்பதாக தான் உணர்றேன். இதை நம்ம அப்படியே பற்ற வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்பு பீகாரில் சாதிவாரி இடஒதுக்கீடு எடுக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி கர்நாடகா, தமிழ்நாட்டில் தான் இன்னும் எடுக்கப்படலை. அது கூடிய விரைவில் அதனுடைய அழுத்தம் வந்து தமிழ்நாட்டிலையும் வரும். கண்டிப்பாக தமிழ்நாட்டிலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்க அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய தமிழக அரசும் சரி, எதிர்க்கட்சியும் சரி, பாமக, விடுதலை சிறுத்தைகள், திராவிடர் கழகம், இடதுசாரிகள் யாருமே இடு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானவர்கள் கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சரியான சமூக நீதி அரசியல் என்பதில் கொள்கை உறுதிப்பாடு கொண்டவர்களாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த நிலையில் பாரதிய ஜனதா, அதாவது எந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறவர்கள், பிசி ரிசர்வேஷனை விபி சிங் கொண்டு வந்தபோது அந்த ஆட்சியை அதற்காகவே கவிழ்த்து ராமர் கோயில், பாபர் மசூதி இடிப்பு அப்படின்னு மண்டல் வர்சஸ் கமண்டல்ங்கிற அரசியலை இந்தியாவில், குறிப்பாக வட இந்தியாவில் ஏற்படுத்திய அந்த ஜனசங்கத்தின் வாரிசுகள் தான் இன்று வேற வழி இல்லாமல் மராத்தாங்கிற ஒரு சமூகத்துக்கு தனி இடஒதுக்கீடுங்கிற நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்கள், இப்போ சாதிவாரி இடஒதுக்கீடு அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வந்து பிரதமர் வந்து முழுக்க எதிராகவே பேசினார். சாதிவாரி இடஒதுக்கீடு வந்துட்டா ஜாதி வெறி வந்துடும் அப்படின்னு இவர்கள் பேசுகின்ற ஒரு சூழலெல்லாம் பார்த்தோம். பட் இவர்களே இன்று சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய நிலை வந்திருப்பதை நாம் புரிந்து கொள்ளணும். சமூக நீதியினுடைய தாக்கம் இங்கே வந்திருப்பதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இடஒதுக்கீடு கொடுக்கறது மூலமாக மக்களை கெடுத்துடுறாங்க, எதற்கெடுத்தாலும் ஸ்காலர்ஷிப்பு, ரிசர்வேஷனு, இந்த சமூக நலத்திட்டங்களுக்கு பேரில் இலவசம் கொடுத்து மக்களை கெடுக்கிறாங்க, தமிழ்நாடு மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த மகாராஷ்டிராவில் பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதற்கு முன்பே மூன்று சதவீத இடஒதுக்கீடு இங்கே வந்து அருந்ததியர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தனியாக அருந்ததியர்களுக்கு என்று தனியாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு என்று கொடுத்துருக்குறாங்க.
பட்டியல் சமூகத்திலும் அழுத்தப்பட்ட சமூகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த இது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு என்று பிசி கோட்டாலேருந்து தனியாக மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறது. ஸோ தமிழ்நாடு இது எல்லாவற்றிற்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கிறது இடத்துல பதிவு செய்யணும். இதனுடைய விளைவு இன்றைக்கி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பத்து இருபது ஆண்டுகளில் இதனுடைய தாக்கம் எவ்வளோ பெரியது, எவ்வளோ பெரிய விஷயத்தை அன்னைக்கு தமிழ்நாடு அரசு செஞ்சுச்சுன்னு அன்னைக்கு தமிழ்நாட்டு பிள்ளைங்களும் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களும் நம்மளை பார்த்து வியப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியமாக ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த தவ புதல்வன்கிற திட்டத்தின் மூலமாக பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த ஆண்களுக்கும், அதாவது பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் உதவி அப்படிங்கிற விஷயம் வந்து வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் நலிந்த நிலையில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கை தூக்கி விடக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இன்று ரோபாட்டிக்ஸ் அப்படிங்கிற உலகின் தலை சிறந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ இருக்கக்கூடிய கென்னித் அன்புராஜ் அப்படிங்கிற ஒரு நண்பர் போட்ட பதிவு. அவர் இதை பதிவு செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் அவர் இதை பார்த்துட்டு இதனால் பலனடைந்தோம், தமிழ்நாட்டினால் பலனடைந்தோம், தமிழ்நாட்டின் சமூக நீதி சிந்தனையால் பலனடைந்தோம், பெரியாரால் பயனடைந்தோம், பெரியாரின் கொள்கைகளை நிறைவேற்றிய இந்த திராவிட இயக்கத்தால் பலனடைந்தோம், திமுகவால் பலனடைந்தோம் அப்படிங்கிற விஷயத்த அவர் போட்டிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தினுடைய சிஇஓவாக நான் இருக்கிறேன், ஆனால் துப்புரவு தொழிலாளிங்கிற இடத்திலிருந்து இன்றைக்கி நான் வந்திருக்கேன்னா அதற்கு காரணம் எனக்கு வந்து அன்னைக்கு சாப்பாடு போட்டது அப்படின்னு. சாப்பாடு நீதி கட்சியில் போட்டாங்க, மதிய உணவு திட்டம் ஐயா காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தாங்க, அதற்கு பிறகு சத்துணவு கொண்டு வந்தப்பட்டது, அதற்கு பிறகு சத்துணவில் முட்டை போடப்பட்டது, இன்று பரிணாம வளர்ச்சியாக காலை சிற்றுண்டியும் வழங்கப்படுகிறது. இதையெல்லாம் நினைவு கூர்ந்து அன்னைக்கு மட்டும் சாப்பாடுன்னு ஒன்று போடலைன்னா துப்புரவு தொழிலாளியின் மகனாக இருந்த நான் இன்று ரோபாட்டிக்ஸ் நிறுவனத்தினுடைய சிஇஓவாக வளர்ந்திருக்க முடியாது. அன்னைக்கு போட்ட சாப்பாடு இன்னைக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு. அதே போல் இன்று நமது தமிழக அரசு காலை சிற்றுண்டி போட்டிருக்காங்க. மதிய உணவு மட்டும் இல்லை, காலை சிற்றுண்டி. அப்போ கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க வர இடத்துல இருபது பிள்ளைங்க வரும். அப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் பெண் குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபா உதவி. இது கண்டிப்பாக இதோடு படிப்பை நிப்பாட்டிடுவோம், கல்யாணம் பண்ணிடுவோம்னு சொல்லக்கூடிய பல பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கையை படித்து மிகப்பெரிய அளவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பசங்கள்லையும் அரசு உதவி பெற பச பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்களுக்கும் உரை உயர்கல்விக்கு வந்து பணம் அப்படிங்கிற விஷயம். இது கண்டிப்பாக என்னைய மாதிரி நபர்களுக்கு பல குழந்தைகளை என்னை மாதிரி மிகச்சிறந்த ஆளுமைகளாக உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும் அப்படின்னு அவர் வந்து கிட்டத்தட்ட அந்த எழுத்துங்கனால அதில் கண்ணீர் இல்லை, அப்படி ஒரு கண்ணீர் மல்க எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி மாடல். நீதி கட்சி காலத்திலிருந்து இதையெல்லாம் கொச்சைப்படுத்தி குழந்தைகளுக்கு படிக்க வருதுங்களா, திங்க வருதுங்களா, குழந்தைங்க சாப்பிட வருதுங்களா, இல்லை கக்கூஸ் போக வருதுங்களா? குழந்தைங்களை சாப்பிட வர சொன்னால் ரெண்டு சாப்பாடு காலையில் மதியம் ரெண்டு வேளை சாப்பிட்டு கக்கூஸ் நிரம்புது. இப்படி யோசிப்பவர்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு துப்புரவு தொழிலாளி மகனாக இருந்த அவருக்குத்தான் அன்னைக்கு நான் வந்து அந்த சாப்பாடு போடலன்னா ஸ்கூலுக்கே போயிருக்க மாட்டேன். இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க, ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் பணம் தர்றாங்க, காலையிலையும் சாப்பாடு போடுறாங்க. இப்படி இருந்தீங்கன்னா என்னைய மாதிரி எத்தனை குழந்தைங்க இந்த நாட்டில் வந்து மிகப்பெரிய பொறுப்புக்கு வர முடியும்? திறமைங்கிறது பிறப்பின் அடிப்படையில் கிடையாதுங்க, சாதியின் அடிப்படையில் கிடையாது, குடும்பத்தின் அடிப்படையில் கிடையாது, மாவட்டத்தின் அடிப்படையில் கிடையாது, மொழியின் அடிப்படையில் கூட கிடையாது, மதத்தின் அடிப்படையில் கிடையாது. திறமை அப்படிங்கிற விஷயமே அவர்களுக்கான வாய்ப்பு ரோடை ஏற்படுத்தி தந்தால் தானே அவன் நடப்பான், ஓடுவான். அவனுக்கான கிரவுண்டையே ஏற்படுத்தி தராமல் வெளியே நில்லு வெளியே நில்லுன்னு சொல்லிட்டு உனக்கு உள்ளே வர தகுதி இல்லை, உனக்கு அந்த திறமை இல்லை, உனக்கெல்லாம் இது ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, இன்னைக்கு ஜெயிச்சிருக்காருல்ல அன்புராஜ் கென்னித் அப்படிங்கிற ஒரு துப்புரவு தொழிலாளி மாதிரி சிஇஓ ஆயிருக்காரு. எத்தனை பேர் ஆயிருக்கீங்க? மற்றவங்க எத்தனை பேர் ஆயிருக்கீங்க? இன்னைக்கு அருந்ததிகளுக்கான இடஒதுக்கீடை எத்தனை பேர் கொடுக்கும்போது கொச்சைப்படுத்தினாங்க? இன்னும் இடஒதுக்கீடை கேவலமாக பார்க்கக்கூடிய பார்வை எத்தனை பேருக்கு இருக்குது? இன்னும் குற்ற பழங்குடி சமூகமாக இருக்கக்கூடிய டிஎன்டிங்கிற சமூகம், அந்த பிரமலைக்கள்ளர், கொண்டைக்கொண்ட மறவர், குறவர், இருளர், அந்த மாதிரியான ஒரு அறுபத்தெட்டு சமுதாய மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கான தனி இடஒதுக்கீடு போராட்டம் இன்னும் போய்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தா எப்படி இன்னைக்கு ஒரு துப்புரவு தொழிலாளி மகன்லேருந்து ஒருத்தர் அன்புராஜ் கன்னிராத் உண்டாங்கினாங்களோ அது மாதிரி நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் மாதிரி இன்னும் பலர் வர வாய்ப்பு இருக்குது. அந்த குற்ற பழங்குடியினர், சீர்மரபினர், எந்த சமூகத்தை குற்ற பரம்பரைன்னு சொன்னாங்களோ அந்த அறுபத்தெட்டு சமூகங்களில் ஒரு சமூகமாக இருந்த சமூகத்திலிருந்து வந்தவர் தான் ரத்னவேல் பாண்டியன்கிற ஒரு நீதிபதி. அவரால் தான் மண்டல் கமிஷன் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான வேலைவாய்ப்பு சாத்தியமானதில் அவரும் ஒருவர். ரத்னவேல் பாண்டியன் திருநெல்வேலிக்கார். அவர் ஒரு குற்ற பழங்குடி சமூகத்திலிருந்து வந்தவர் தான். அப்போ நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் எத்தனை அன்புராஜிகள், இன்னும் எத்தனை ரத்னவேல் பாண்டியன்கள் நீங்கள் வந்து நினைத்து பார்க்க முடியாத உயரத்துக்கு போக முடியும். நீங்கள் ரோடு வைங்க சார், ரோடு போடுங்க சார், மொத குழந்தைங்க நடக்கட்டும். ரோடே நீங்கள் போடாமல் உனக்கெல்லாம் அந்த ரோட்டில் நடக்க முடியாது, உனக்கு நடக்க தெரியாது, உனக்கு ஓட தெரியாது, இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படி நீங்கள் ரோடு போட போட்டால் தானே நடப்பாங்க. இன்றைக்கி வந்திருக்காங்கல்ல. ஸோ அருந்ததிகளுக்கான இடஒதுக்கீடு இவ்வளோ பெரிய மாற்றத்தை இன்னும் ஏற்படுத்த போகுதுன்னு இன்னும் வருங்காலங்களில் தான் பார்க்க போகிறோம். பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு இன்னும் எத்தனை நீதிபதிகளை வியத்தகு இடங்களில் உட்கார வைக்க போகிறது இன்னும் போக போக தான் பார்க்க போகிறோம். எண்பத்தி ஒம்போதில் தான் கலைஞர் கொடுத்தாரு ஒரு பர்சன்டேஜ், அது வரையும் எஸ்சி கோட்டாக்குள்ளே தான் இருந்தது. அவர்களுக்கான தனி இடஒதுக்கீடுங்கிறத கலைஞர் அவர்கள் எண்பத்தி ஒம்போதில் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் காலத்தில் வந்து பொருளாதார அடிப்படைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாற்றிட்டு அவர் ஐம்பது பர்சன்டேஜ் அறுபத்தெட்டு ஆனது, அதுக்கப்புறம் அறுபத்தி ஒம்பது ஆனது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சட்ட போராட்டம் அதற்கு எதிராக நடைபெற்றது. அதை வந்து ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் வந்து நரசிம்மராவ் பிரதமராக இருந்தப்போ திராவிட கழக தலைவர் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலில் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் காப்பாற்றப்பட்டது, அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ். ஸோ இந்த நீண்ட நெடிய வரலாறு உரிய தமிழ்நாட்டில் இருந்து தான் இப்படி சாதனையாளர்கள், பழங்குடியினர், துப்புரவு தொழிலாளியாக இருந்தவங்க, சலவை தொழிலாளியாக இருந்தவங்க எல்லோருமே இன்றைக்கி இன்றைக்கி அவங்களுடைய அடுத்த கட்ட தலைமுறையை யோசித்து பாருங்கள். நீ அவங்களுடைய பேரம்பேத்தி மகனுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். இதுக்கெல்லாம் யார் விதை போட்டது? இந்த தமிழ்நாடு, இந்த சமூக நீதி மண், இந்த இடஒதுக்கீடு, இந்த வகுப்பு வாரி உரிமை. இதுதான் இன்றைக்கி மகாராஷ்டிராவில் மராத்தா தனி இடஒதுக்கீடு வரையும் போயிருக்கு. இந்த மராத்தா தனி இடஒதுக்கீடுக்கு பாஜக ஆளும் மாநில அரசே கையெழுத்து போட வேண்டிய நிலைக்கு வந்திருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி. ரிப்போர்ட்டிக்ஸை ரிப்போர்ட்டிக்ஸ் சிஇஓ கொடுத்த ரிப்போர்ட்டுங்கிறது டெல்லி பதறக்கூடிய ரிப்போர்ட்டு தான். யாரையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு வச்சுருந்தாங்களோ, யாரையெல்லாம் நீங்கள் கோவிலுக்குள்ளே வரக்கூடாது ஆனால் சாமிக்காக பேசிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுருந்தாங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி படித்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க.
வேறு வேறு லெவலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை தமிழ்நாடு சாத்தியமாக்கி இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய வகுப்பாரி உரிமை சாத்தியமாகி இருக்கிறது. ஏன் இன்னைக்கு மராத்தா இடஒதுக்கீடு மகாராஷ்டிரா இடஒதுக்கீடுக்கு முன்னோடி மாநிலம். சாகு மகாராஜா, பரோடா மன்னர்லாம் மிகப்பெரிய அளவில் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்தை தன்னுடைய மாகாணங்களில் அறி அறிமுகப்படுத்தியவர்களில் முன்னோடி சாகு மகாராஜா, பரோடா மன்னர். அப்போ அவர்களுடைய அந்த மாகாணத்தில் மகாராஷ்டிராவில் சமூக நீதி மண்ணான அந்த மண்ணில் தான் இன்று மராத்தா தனி இடஒதுக்கீடு வந்திருக்கிறதுங்கிறத மகாராஷ்டிராவினுடைய சமூக நீதி பாரம்பரியத்திலிருந்து பார்க்கணும். மகாராஷ்டிரானாலே இந்துத்துவ அமைப்புகள், சிவசேனா, ஆர்எஸ்எஸ் உருவான மாநிலம்ங்கிற மாதிரியான தன்மையிலிருந்து வேறுபட்டு அதுக்கு இடஒதுக்கீடு வகுப்புவாரி உரிமைக்கு முன்னோடி மாநிலம் மகாராஷ்டிரா, அப்படி ஒரு மாகாணமாக அது இருந்தது அப்படிங்கிற வரலாற்றையும் இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் தான் இடஒதுக்கீடுக்கான மிகப்பெரிய அளவிலான நுட்பமான ஆராய்ச்சிகளும் அலசல்களும் அதற்கான தீர்வுகளும் போராட்டங்களும் நடைபெற்றிருக்கிறதுங்கிற இந்த நேரத்தில் பதிவு செய்யணும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நடைபெற்று வருவது டெல்லிக்கும் சனாதனிகளுக்கும் பதறக்கூடிய ரிப்போர்ட்டு தான். இன்றைக்கி மராத்தாவாக இருக்கட்டும், இன்றைக்கி ரிபோடெக்ஸினுடைய சிஇஓயினுடைய இந்த ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே அவர்கள் கொள்கைக்கு எதிரானது. யாரும் படிக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க மத்தியில் இன்றைக்கி யாரையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கி நீதிபதிகளாகவும் உயர்ந்த பொறுப்புக்கும் போய்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை உண்மையில் டெல்லியில் பதற வைக்கக்கூடிய விஷயம்தான். தொடர்ச்சியாக ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே பிசிக்கு ரிசர்வேஷன் போயிடக்கூடாது போயிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இந்த மராத்தா ரிசர்வேஷனை நிறுத்தி வச்சாங்க. இதே பாஜக இது இந்த இந்த ஆட்சியில் தான் கோர்ட்டெல்லாம் ஐம்பது பர்சன்டேஜை தாண்டிடக்கூடாது, ஐம்பது பர்சன்ட் தாண்டிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க. அதையெல்லாம் அவர்களே உடைத்து கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் சமாஜ்வாதி இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடையும் தனியாக கேட்டு அவர்களும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ எல்லா உரிமைகளையும் மக்கள் கேட்கக்கூடிய நிலைமையிலும் வேறு வழி இல்லாமல் அவர்களே அதை வேறு வழி இல்லாமல் சில சமயங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலைமையிலும் வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற அரசியலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சமூக நீதி அரசியல் வெற்றி பெறுகிறது, வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறது. அந்த அரசியலை நீங்கள் புரிந்து கொண்ட அதை தொடர்ச்சியாக பரப்ப வேண்டிய, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஊடகங்களுக்கும் தமிழர்களாகிய உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஜீவா டுடே பதிவு செய்யுது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.